என் மகனுடைய மன அலைகளை சீர்திருத்தி கொடுன்னு கேட்டு வந்தவனுக்கு மூடுதன கால் விட்டு வரலாம் நான் பெற்ற செல்வம் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன் இது பிறவி இந்த பிறவியில் இந்த ஒரு சிறிய பாதிப்பு மனசிதைவு ஏற்படணும் என்னும் ஒரு மார்க்கத்தில் வந்திருக்கு இது மாறுபடக்கூடியதா அப்படின்னு கேட்டேன் மாற்றி தாரமுன்னு இருந்து உத்தரவு விடாப்பிடியாக என்னை கொஞ்சம் தொடர்ந்து பிடித்து ஒரு நாள் என்னுடைய மருத்துவத்தில் இவனை குணமாக்கி இவன் மனத்தை ஓம்பக்கம் திருப்பி தந்துடுறேன் கால் ஒன்று சொல்லலாம் ஏன்னா இப்ப அவனுடைய மன அறைகள் மாறுபட்டு திரும்பி இருக்கு அதை திருத்தித்தானும் கேட்கலாம் கேட்டு மேலும் இப்போ சொத்து சம்பந்தமான மன வருத்தமும் கொஞ்சம் குழப்பங்களும் இருக்கு அவைகள்லாம் எதுவும் மாந்திரிகம் பாதிப்பு நடந்திருக்குமான்னு நான் கேட்டேன் ஒரு பக்கம் அவைகளும் கொஞ்சம் நம்மளை இடைஞ்சல் படுத்தி இருக்கு அவைகளெல்லாம் திருத்து நான் தெளிவு பண்ணி கொடுத்தா போதும்லாம் வேற என்னப்பா வேணும் ஆனந்தமாக ஆக்கி தர ஜெயிச்சு வாடா மகனே இந்த பக்கத்தில் வாபசாமி அப்படியா வீடு வாசல் தமிதமாக மனவர்த்தப்பட்ட மகன் காங்கேயம் இல்லை காலம் சொல்லலாம் வரலாம் அடுத்தவனால இடைஞ்சல் பெற்று நீ இப்ப நிம்மதி இல்லாம அந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்க அவனுடைய மனதை நான் திருத்திட்டம்னா உனக்கு அந்த இடைஞ்சல் இருக்காது ஆனா இது போலீசத்தில் போக வேண்டிய நிலைமை வருமா அப்படிங்கிற மன ஒரு பயமும் உள்ளத்துல இருந்துகிட்டே இருக்கு சீர்திருத்தி தார மீண்டும் உனக்கு அந்த நிலைமைக்கு போகாம காப்பாத்தாரன் யார் வாரா மகாலி வாரா அதிகமா இருக்காளா வரலாம்ப்பா இந்த கனி அங்கட்டு போடு கொஞ்சம் கண்ணை முடிக்கா தார மனதே மாறிப்போ தான் மாறும் வெற்றி ஆகி அள்ளி தந்திருக்க செம்மையாடு மகனே கர்பசாமி ஆமா அப்படியா அதே காங்கேயம் பகுதி என் இடமும் பத்திரமும் இன்னொருத்த கிட்ட கருப்பசாமி கர்பசாமி அதை செம்மையாக்கி கொடு டாக்குமெண்ட் இப்போ மூன்றாவது நபர்கிட்ட போய் ஒப்படைக்கப்பட்டிருக்குப்பா புரியுதா அந்த மூன்றாவது நபர்கிட்ட போன டாக்குமெண்ட் வந்து எப்படி சீர்திருத்தப்படும் என்பதை நான் கேட்டேன் உடம்பத்தை வந்து போராடாமல் இருப்பதற்காக சட்டப்படி மூன்று பேர் கைக்கு போயிடுதுன்னு சொன்னா அந்த வழக்கு ஜெயிக்காது அது ஒரு வில்லங்கத்தில் போய் நிற்கும் அதனால இவங்கள்ட பணத்தை புடிங்கிடலாம் நோக்கத்தில் இந்த தவறு நடந்திருக்கு கால் அந்த தவறுகள்ல இருந்து மீட்டி இடம் வேணுமா அல்லது அவன் இடைஞ்சல் தீரணுமா இடம் வேணும் வாங்கி தர பொறுமையு ரெண்டு நான் பண்ணி தந்துருந்த வெற்றி ஆகித்தார சிவன் மலை சிவ பெரிய சிங்கார கோட்டையிலே இன்னும் ஒரு தூரம் கால் வந்துக்காமா உன்னுடைய தோட்டத்துக்குள்ள போய் பார்த்த அங்கே ஒரு கொடியது ஒரு நாகம் உலாவிக்கிட்டு இருக்கு அந்த நாகத்தால உனக்கோ உன் பிள்ளைகளுக்கோ கணவனுக்கோ யாருக்கும் எந்த ஆபத்தும் வராது அதனால நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை யார் அங்கே நீதிக்கு புறம்பாக நடக்கிறார்களோ அதை அது குறிவைத்து இருக்கிறது பொறுத்திருந்து பார் உண்மை தெரியும் கால் கால்நட்ப அப்படியா உன் மகனை விவசாயம் சம்பந்தமான கல்வியை படிக்க சொல்லு அதுல வெற்றி அடைந்து பெரிய ஆபிசர் ஆயிருவான் வாழ்க்கை நல்லா இருக்கும் வெற்றி தரேன் இந்த மகளே செல்வத்தை ஆடா கடன் பட்டு வந்திருக்கீங்க கால் ஒழுத்துவ கரூர் இன்னும் கரூர் யார் இருக்கா இன்னொரு தான் கால் ஒன்று குட்டிப்பா வரான் உன்னுடைய எல்லைக்களை ஒரு பாலத்துக்கு கிழோடி என் குதிரை போகுது பாலத்துக்கு கிழோடி அதுல போனவுள்ள இடது பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருக்கு இருக்காடா அதையெல்லாம் தாண்டி போனா நீ குடியிருக்கிற இடம் வரும் உண்மையா கால் வா வரலாம் இரண்டே கால் ஆண்டுகளாக பார்க்கிற தொழில மன வருத்தமும் அலைச்சலும் மிஞ்சிருக்கு ஆனா எந்த ஒரு பணமும் மிஞ்சல இதனால இப்ப கடன்பட்டு உபாதை அடைஞ்சிருக்க இதே தொழில் பார்க்கலாமா வேற அடிச்சலாம் வேற எதுவும் வருமானம் கிடைக்குமாங்கிற ஒரு தாகம் உன் உள்ளத்துல இருக்கு இந்த மாதத்துல இருந்து இன்னொரு வருமானமும் தார வழியும் தார ஆவணியில முடிச்சு தார செம்மையு பெண் கிடைச்சாச்சு நல்லா இரு மகனே உங்க ஊர்லயே இருக்காடா அதே கரூர் எல்லை. என் மகனை திருத்தித்தா மங்கள வாழ்வழிக்கும் கணபதியே உம் மலரடி தொழுமே தயாநிதியே பக்கத்தில் வரலாம் உட்கார முடியுமா நீ உட்கார் செல்லாம் உட்கார் இடம் மனைகள் சம்பந்தமான விஷயத்தில் கடினமான போராட்டம் சுமார் ஒரு ஆறு வருட காலங்களாக அதிகமாகவே நடந்துகிட்டு புரியுதா இங்க வந்து என் முகத்தை பார்த்து பேசலாம் தான் எனக்கு நேர்மையா தெரியும் இந்த நிலைகளில் உங்கள் குடும்பத்துக்கு மாந்திரிகம் சொந்தமான செய்வனைகள் நடந்திருக்கான்னு நடந்திருக்கு என்பது உண்மை எவ்வளவோ கல்வி ஞானம் இவையெல்லாம் இருந்தாலும் அப்படி ஒரு சக்தி இருக்கான்னு ஒரு கேள்வி இருந்தாலும் ஆனா அப்படியும் ஒரு தீ ஆற்றல் இந்த உலகத்துல இருக்கு அதனால இப்போதைக்கு குடும்பத்துல வந்து மன வருத்தம் பிணி பண நஷ்டம் வழக்கு இவைகள் எல்லாமே இருக்கு உண்மையா இல்லையா இப்போ இந்த மகனுடைய மனநிலைகளை சீர்திருத்தி ஒழுக்கம் உடையவரை ஆக்கி அவன் குடும்பத்தை நான் ஒன்று சந்தா போதும்லா இன்னும் மூன்று முறை இவன் என்னை பார்க்கணும் மூன்றாம் முறை என்னை பார்க்கும் பொழுது மிக தெளிவானவராக மாறிவிடுவான் விடுவான் தோப்பா வர்றான் அங்க வாப்பா ஐயா அங்கவா இந்தா இந்த கனியை போய் வீட்டில் சாப்பிட்டுக்கா மன செம்மை அடையும் மெல்ல மெல்ல மாற்றி தெளிவடைந்து உத்தம குழந்தையாய் கையில் ஒப்படைக்கிறேன் இந்தா பகனே செல்வாக்கார் இந்த இடத்துக்கு ஆறு மாத காலம் அவகாசம் இருக்கு நடத்தி தரேன் ஜெயிச்சு தர கர்ப்பசாமி திருத்தணி திருத்தணிகை வாழும் முருகா உன்னை பாட பாட வரம் திருத்த திருத்தணி முருகனாமா நீங்க கொஞ்சம் வழி விடுங்க அவங்க திருத்தணியா பக்கத்து நிற்கிறவங்க திருவள்ளூர் அவங்க திருத்தணி வேற திருவள்ளூர் வேற நானும் எம்ஏ வேற படிச்சிருக்கம்மா ஏமா நீ என்ன குழப்ப வர திருத்தணிகையில் இருந்து குடும்பத்தோடு வந்த செல்வ மக்கள் வாங்கப்பா கால் ஒன்று இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ திரிகின்றான் ஞான தங்கமி பக்கத்துல வாடா சொந்தமா பிறந்த ஊர் எதுடா இப்ப இருக்கிற ஊர் அருங்குளம் தான் திருத்தணி பக்கம் தான் எல்லாமே தொழிலை பற்றி என்ன மன வருத்தம் கால் நுட்டுவா அடிச்சு கொடுப்போம் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் சின்ன கோயிலும் அந்த கோயிலுக்கு மேல சிற்சில சிலைகளும் இருக்கு வீட்டுக்கு அருகில இருக்கு ஆமா அப்படியெல்லாம் நான் பார்க்கும் பொழுது மூன்றாண்டு காலங்களாக நீ பார்க்குற தொழிலில் நிறைய பணம் தான் நஷ்டமாக இருக்குமே தவிர லாபமே கிடைச்சிருக்காது இதனால ஓடி ஓடி ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போய் தொழிலை பார்த்து சும்மா எல்லாரும் பெருமையும் அவன் உழைக்கான் உழைக்க உழைக்காமனு பேர் சொன்னாங்க ஆனால் உயர்ந்ததாக சான்றுகள் இல்லை இந்த நிலைமை வர்றதுக்கு காரணம் கிரகங்கள் ஒரு காரணம் வேற மாந்திரிகள் சொந்தமான விஷயங்கள் காரணம் இல்லை அதனால இன்னும் நிரந்தரமான தொழில் என்பது இந்த கான்ட்ராக்டா அல்லது வேற எதுவும் தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு உண்மையா அந்த மனப்பிரம உள்ள தேதிக்கு மேல சுயமாக ஒரு வியாபார ஸ்தாபனம் ஆரம்பித்துக்கலாம் இந்த கான்ட்ராக்ட் தொழிலும் தாரே அந்த வியாபாரத்தையும் வெற்றியாக்கி தாரேன் அதனால வெளிநாடு தகுந்தமான யோகம் உனக்கு இல்ல அந்த முயற்சி எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை கால் சொல்லலாம் வேற என்னப்பா வேணும் இந்த கடனத்த பணத்தை தந்துட்டேன்டா எடுத்து வச்சாச்சு ஒரு டாக்குமெண்ட் ஒன்று ஒருத்தருடைய துணையில கிடைக்கும் அதை வச்சு ஒரு அமௌண்ட பிடிச்சி ஒரு பெரிய கான்ட்ராக்ட வாங்குவோம் சர்தா தெளிவாக்கி தரேன் எந்த ஆபத்து இல்லாம நல்லா பக்கத்தில் வாமா இடஞ்சில்லாம வாமா நதாறு மகனே இனிமையாக வாழ்வார் வெற்றியாக அந்த வியாபாரஸ்தானம் நல்லா ஓடும் தைரியமாறு மாறி ஜெயிச்சுட்டாருந்தான் இந்த பணத்தை வச்சுக்கா பெரியகிட்டே வரும் கருப்பசாமி ஆமா திருவள்ளூர் குதிரை இங்கிருந்து இருந்து போகுது எங்க பார்க்க திருப்பதிய பார்க்க வலதுபுறத்துல ஒரு சிவபெருமானுடைய சிலை தெரியுது மேலே ஒரு ஆர்ச்சி மாதிரி இருக்கா போற வழியில் இருக்காமா ஃபு ஃபூகையா வருது சாணியை உருட்டுதீங்களா என்ன வேணா பாக்கிய துணி தைக்கிறீங்களா பூ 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 பத்தி யாரு போடுதா பத்தி நீ போடுதியா கால் வந்து அழக்கூடாது செல்லக்குட்டி கண்ணீர் வடிக்க கூடாது கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன் உன் வேதனையும் உள்ளத்துக்குள்ள நிறைய இருக்கு வாழ்க்கையில பிரிவும் பிரச்சனையும் நடந்து கொண்டு வரக்கூடிய நிலைமை நடந்துகிட்டு இருக்கு அதை சீர்திருத்தி வெட்டியாக்கி தந்தா தந்தா கால் கால்வா ஆனந்தம் விளையாடும் அதனால அந்த பிரச்சனையை நீக்கி தார இப்ப நீ போட்டிருக்க கூடிய ஊதுபத்தி தொழில் இருக்க அது வந்து ஒழுங்கா ஓடாம எல்லாம் சேமிச்சு கிடக்கு அதை வெட்டியாக்கி வியாபாரத்தை வெட்டியாக்கி தந்தா போதும்ல வேற என்ன வேணும் அந்த கல்யாணம் தை மாதம் நடக்கும் ஆமா குழப்பம் இல்லாமல் நடைத்தார போயிட்டு காலில்னு வரலாம் யாருவர் பிள்ள இருக்கா இத்தனை பிள்ளை மூணும் பொண்ணு எப்படி கரை சேர்க்க கால்ல விழுத்துல ஒரு நாள் போது ஒரு நாள் கழியிறது ஒரு வருத்தம் கழியறது மாதிரி கழியுது பொம்பளையும் தான் அந்த குடும்பம் பிழைக்கணுங்கிற தான் வீட்டுல இருக்கு உண்மையா இல்லையாடா ஆனா எந்த உழைப்புக்கு போனாலும் அதில் போய் நிலையா நின்ன சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வந்த அப்படிங்கிற ஒரு நிலைமை இப்போ உங்க மனையில இல்லை வருமானம் இல்லாத வேதனையும் கடன்களும் துன்பமும் நடக்குது இதனால குடியிருக்கிற இடத்துல அக்கம் பக்கத்தில் உள்ள இடைஞ்சல்களும் நெஞ்சு பிளந்துக்கிட்டு இருக்கு உண்மையா இல்லையா இதுக்காக வேற எங்கேயாவது போய் உழைத்து வருவதற்காக புகலிடம் தேடி போகிறோமான்னு உங்க உள்ளம் புரம்பிக்கிட்டு இருக்கு வெளிநாட்டுக்கு போகலாமா அதுக்குரிய கல்வி இருக்கா உனக்கு இல்லை எங்கே போவேன் அதனால சுயமா இன்னொரு ஒரு தொழிலை ஆரம்பிச்சு தரேன் உங்களை முன்னேற்றி காப்பாய்த்தி தந்துடுறேன் வேற என்ன வேணும் உனக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செஞ்சு தர பாருங்க பாண்டுவரும் உட்காருங்க என்னைய உங்க மனசுக்குள்ள நான் இருக்கிறது மாதிரி நினைத்து தியானம் பண்ணுங்க பாப்போம் பாப்போம் அப்படி பண்ணுங்க ா நிறைய துணிகள் ஜவுளிகளெல்லாம் வாங்கி என் பேரை சொல்லி ஒரு வியாபாரத்தை பாரு டைலரிங்கும் பார்த்துக்கா தொழில் நிறைய வரும் பணம் நிறைய கிடைக்கும் ஒரு பிள்ளை கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகும் வெற்றியாக நடக்கும் ஆனந்தமாக இருக்கும் இந்தாடா பணம் இந்தா சின்ன மகனே அள்ளி தந்திருக்கேன் லட்சம் சம்பாத்தியம் பண்ணுவேன் அவனுடைய மனத்தை மாற்றணும் உன் கூட பிறந்த தம்பியா அதுக்கு இங்க உத்தரவு இல்ல மகனே சரியா அவங்க அப்ப நான் வரைச்சு நான் தாய் சொல்லுங்கப்பா கர்மசாமிக்கு சாப்பிடாம போனா விட தம்பி தெரிஞ்சுக்காங்க சாப்பிடாம கீழே இறங்கி கூட போக முடியாது சாப்பிட்டு தான் போனோம் என்ன நல்ல சாப்பிடணும்னா மக்கள் சாப்பிடுவோம் வேண்டாமா சிவகாசி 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 யாரு வீட்டுக்கு போற வழியில் சாப்பாடு யார் ஆறு யார் இடத்துக்கு போற வழியில ஹோட்டல் மெஸ்ஸி ஆறுபடுத்த வாங்க என்ன மெஸ் இருக்கு யார் வச்சிருக்கா நீங்களே ஓட்டர் வச்சிருக்கீங்க கால் வச்சுக்காங்க கண்டுபிடிக்கணும்ல அண்ணா வணக்கம் சோமரை கேலா ஆனா ஏண்டாம் தெளிஞ்சு போயிருக்கி போயிருக்க இன்னொருத்துல கால் வச்சுடலாம் வா திருநெல்லாம் உள்ளே போயிடுவேன் உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன் ஆஞ்சநேயர் அனுமானுடைய அனுக்கிரகம் உங்க வீட்டுக்கு வரது என்ன காரணம் பெருமாளை கும்பிடுவீங்களா சார் பெருமாள் தான் அப்போ நான் அவர் ஏன் ஆஞ்சநேயர் வர மாட்டார் வர தானே செய்வார் இப்போ மெஸ்ஸு எங்கேப்பா வச்சுருக்கீங்க கால் உங்க எல்லைக்குள்ள கர்பசாமியும் அன்னை காளியம்மாளுடைய அருள் பார்வையும் அந்த எல்லையில இருக்கு சரானா இப்ப நடத்துகிற தொழில் ஓராண்டு காலங்களாக மனதுக்கு உபாதையும் பண நஷ்டமும் கொடுத்துக்கிட்டு இருக்கு அதனால தொழிலுக்கு எதுவும் மாறுபாடும் தடங்கள் நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை இடத்தை மாத்திருவோமா ஆனால் அந்த இடத்தை விட்டு அதை மாதிரி ஒரு இடம் நமக்கு கிடைக்காது உண்மையா இல்லையா அதனால இந்த தொழிலை நான் வளமாக்கி தரேன் பிரச்சனை இல்லாமல் ஆக்கித்தாரேன் வேற என்ன வேணும் அது ஒரு மேட்டரா பக்கத்தில் இப்போ ஓட்டி காட்டுச்சேன் காட்ட முடிக்கா இந்த காது விரலை பிடிச்சிக்கா இந்த ரெண்டு விரலையும் பிடிச்சிக்கா என்னையும் நினைச்சிக்கா இந்தாப்பா ஒரு வண்டியை முறை ஓட்டி தந்துட்டேன் அதில் வருமானம் வரும் வெற்றியும் கிடைக்கும் இந்த மகளே செல்வமாரு ஆனந்தமாயிரு சந்தோஷமா போயிடுவாப்பா அதே சிவகாசி எல்லை எதிர் கோட்டை நீங்க என்ன கோட்டை புன்னகையில் கோடி எத்தனை படிச்சிருக்க மாணி நீ எத்தனை படிச்சிருக்க தமிழா தமிழ் துறை அவையார பத்தி படிச்சிருக்கீங்களா போதாமல் ஒரு நாளும் ஒருவரையும் பொல்லாங்கு மாதாவை ஒரு நாளும் மாத்தானை உறவென்று படிச்சதெல்லாம் ஓட்ட விட்டுறாங்க மாற்றான் என்பவன் யார் தர்மத்தோடு நடக்கக்கூடியவன் உற்றவன் தர்மத்தைக்கு மாறாக நடப்பவன் மாற்றான் புரியுதா இதுல ஜாதியை வச்சோ குணத்தை வச்சோ எதை வச்சு சொல்லல நடைமுறை ஒழுக்கத்தை வச்சு தான் அவனை மாற்றான இப்போ உன்னுடைய இனம் தமதமான விஷயத்தில் நிறைய லட்சங்களை நீ இழந்திருக்க அவங்க பில்லங்கமான ஒரு பத்திரத்தை தான் வச்சுருக்காங்க நான் படித்து பார்த்தேன் எப்படியாவது இதை விடுறதுக்கு ஒரு கோப்பரை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு திட்டம் போடும் பொழுது இவா கிடைச்சான் அதனால் அவனுடைய மரத்தை மாற்றி உன் பணத்தை நான் வாங்கி தச்சிட்டா போதும்ல பணத்தை வாங்கி ஆனா மூன்று முறையாக கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும் மூன்று முறையா கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும் ஒரு நேரத்தில் பெற்றவங்க தன் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் உதவி செய்யணும்னு சொல்லி உங்க எதிர்பார்த்தது உண்டு அதை நீ செய்யணும்னு நினைச்சியா அல்லது இவன் செய்யக்கூடாதுன்னு நினைச்சானா உங்களால் அந்த உதவி அவங்களுக்கு கிடைக்கல அதுக்கு இப்போ உன் முன்னேற்றத்தில் அவங்களுடைய உள்ளத்துல ஒரு சின்ன வஞ்சரை தோன்றி உனக்கு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த இடைஞ்சலை நான் மாற்றி தரேன் இதில் எதுவும் மைவத்தை இருக்குமானு உன் கற்பனை கொஞ்சம் மண்டையில் இருக்கு அப்படி எதுவும் நடக்க விட மாட்டேன் ஆனால் இந்த தொழிலையும் வளமாக்கி தரேன் வியாபாரத்தையும் வெட்டி ஆக்கி தாரேன் உன் பணத்தையும் வாங்கித்தாரேன் இன்னொரு இடம் ஒன்று அட்வான்ஸ் போடணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிய அந்த இடத்தை இப்ப முடிக்காத வேண்டாம் கார் மகளே உன் பணம் கிடைச்சாச்சு கனியை கொண்டு வீட்டில் போய் பேச்ச போடுங்க அடுத்த வாரம் பேச ஆரம்பிச்சுக்கா பணம் கொண்டு வந்து வித்து போ கர்பசாமி அதே சிவகாசி எல்லை தன் குடும்ப கஷ்டத்தை பத்தி கேட்க வந்த கணவன் மனைவி ஆடி மாதம் கடி கேட்டு சாப்பிட்டாச்சா சாப்பிடாம போக கூடாது புரிஞ்சுக்கணும் நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் என் வந்து உள்ள இருக்கா இன்னொரு ஆம்பளை பே வேணுமா அதுதான் உங்கள் கேள்வி பிறந்தாய் செல்வ மகனே ஆராரோ கால்வன் பண்ண ஆடி மாதம் குழந்த ஜனனமாகும் ஆடி அமாவாசைக்கு பிறகு குழந்தை என்னடா எனக்கு தெரியாது அதனால இப்பமே நடந்தீங்க ஆடி மாதத்துக்கு பிறகு குழந்தை ஆம்பளை பிறப்பான் என் பேரு கரப்பசாமி வைக்கணும்

கருப்பசாமி ஆமா அதே சிவகாசி எல்லை உடல்நிலை ஆரோக்கியத்தை பத்தி மனம் தளர்ந்தது யார் யாரெல்லாம் வந்தீங்க என்னப்பா செய்யணும் கால் நடக்கூட மனைவிக்கு அப்படியா இருக்கு காணல் ஒரு தொட்டி கிடங்க வீட்டுக்கு போற வழியில ஒரு தொட்டி கிணறு இருக்கா இருக்குல்லாம் ரெண்டு வீடு ஒட்டுனாப்புல இருக்கு பக்கத்துல ஒரு ஓட இருக்கு பழைய காலத்து அடிப்பம் போட்டு ஒரு பேரா கிடக்க காலம் இருக்கலாம் மூன்று வருத்த காலமாக தொழிலில் பார்க்க முடியாத வேதனையும் கடன்களும் துன்பமும் நடந்துச்சு இடைப்பட்ட காலத்துல உனக்கும் மனைவிக்குமே கருத்து வேறுபாடும் வாக்குவாதமும் நடந்துருச்சு இதனால வீட்டை விட்டு ஒரு சில நாட்கள் அப்பாற்பட்டு இருப்போம்னு சிந்தனை பண்ணி ஒரு முடிவு நீ எடுத்த அதனால இப்போ இடுப்புக்கு கீழே தொட மரமரத்து போய் உணர்ச்சி இல்லாம இருக்கு அப்படி முட்டுல மட்டும் ஒரு பாயிண்ட் வலி அதுக்கு அங்கிட்டு கீழதான் அப்படி பெரிய உணர்வு இல்லாம நடக்கிறதே தெரியாம தள்ளாடிடுவோமோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் காலம் என்னம்மா குணமாக்கித்தாரே மூன்று முறை என்ன பார்க்கவா ஜெயிச்சிருக்கேன் பணம் திருவனந்தபுரம் அடுத்து தொழில் மாத்தி கொடுக்கணும் அப்படி ரெடி பண்ணி உயர்ந்த இடத்தை பிடிச்சு அப்புறம் நீ அப்படி ஆரம்பிச்ச உடனே உங்ககிட்ட வேலை பார்க்கறதுக்கு நாலு பேர்கள் வருவாங்க அவங்க மூலமா உனக்கு ஒரு புனிதமான வாழ்க்கை கிடைக்கும் அதை அமைச்சு பணமும் கிடைக்கும் உன்னை ஏற்கனவே ஒருத்தணத்தை வாங்கிட்டு ஏமாத்திருக்கான உண்மையில அதையும் தரேன் நினைக்கிற பணமும் தரேன் வேற என்னப்பா வேணும் நீ அங்கே போறியா பிரைவேட்டில் தான் இருக்கும் கண்ணை மூடுறா பார்ப்போம் அடங்கிடுவாங்க ஓ பெற்றி உண்டு போடுறா மகரே